நம் நாதர் Jesus கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தியின் தலைப்பு இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது. இதற்கு ஆதாரமான வேத பகுதி இரண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பிற்பகுதியில் ஏழாம் அதிகாரத்தில் காணப்படும் நிகழ்வு. ஏறத்தாழ இரண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேல் தேசத்தை யோராம் என்கிற ராஜா ஆண்டு கொண்டிருந்த சமயம் சீரிய நாட்டின் ராஜா பெனதாத் என்பவன் இஸ்ரவேல் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்து அதன் தலைநகரான சமாரியாவை முற்றுகையிடுகிறான். இந்த முற்றுகையின் நிமித்தம் உணவு தட்டுப்பாடு ஏற்படுகிறது, கொடிய பஞ்சம் உண்டாகிறது. ஒரு கழுதையின் தலை சாதாரணமான காலகட்டங்களிலே யாரும் ஏறெடுத்து கூட பார்க்காதது எண்பது வெள்ளிக்காசுகளுக்கு விற்கப்பட்டது. இது எவ்வளவு அதிகம் என்பதை வேதாகமத்தில் காணப்படும் இரண்டு காரியங்களிலிருந்து அறியலாம். யோசேப்பு அடிமையாக விற்று போடப்பட்டது இருபது வெள்ளிக்காசுகளுக்கு. ஒன்று ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். ஒரு குதிரையின் விலை நூத்தி ஐம்பது வெள்ளிக்காசுகள். இது தவிர புறாக்களுக்கு போடும் பயிறு, இந்த குறுமணல், சிறு கற்கள், தூசி என்று சுத்தப்படுத்தப்படாமல் இருக்கும். அதன் விலை கால்படி ஐந்து வெள்ளிக்காசுகள். ஜனங்கள் நர மாமிசம் உண்ணும் நிலைமைக்கு போகிறார்கள். பெற்ற பிள்ளைகளை சமைத்து சாப்பிடுகிறார்கள். பஞ்சத்தினால் அநேகரும் மாண்டு போகிறார்கள். யோராம் ராஜா தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு இரட்டுடுத்துகிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எலிசா தீர்க்கதரிசி மூலமாக தேவனுடைய வார்த்தை வருகிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த நிலைமை மாறிப்போகும் என்று மிக துல்லியமாக தேவன் அறிவிக்கிறார். என்றைக்கு? நாளைய தினம், எந்த நேரத்தில்? இதே நேரத்தில், எங்கு? சமாரியாவின் வாசலில் என்ன நடக்கும்? ஒரு மரக்கால் கோதுமை மாவு, அதாவது நாலு படி ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும். இரண்டு மரக்கால் வாற்கோதுமை, அதாவது எட்டு படி ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும். இதை கேட்ட ராஜாவுக்கு பக்கபலமாயிருக்கிற அதிகாரி ஒருவன், கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்கிறான். இப்பொழுது அடுத்த காரியம் சொல்லப்படுகிறது. உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்று. இப்பொழுது என்ன நடந்தது? தேவன் குறித்த நாள் குறித்த நேரம் வருகிறது. தேவன் என்ன சொன்னாரோ அது அப்படியே நடந்தது. சமாரியாவின் வாசலில் ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கு விற்கப்பட்டது. இரண்டு மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்பட்டது. ராஜாவுக்கு பக்கபலமாயிருக்கிற அதிகாரிக்கு சமாரியாவின் வாசலிலே பணி கொடுக்கப்படுகிறது. இது ஒரு ஆச்சரியம். அவன் இதை காண்கிறான், ஆனால் கூட்ட நெரிசலிலே மிதிபட்டு மரித்து போகிறான்.
தேவனுடைய வார்த்தையின்படி அவன் சாப்பிடவில்லை. இப்பொழுது இதிலிருந்து நமக்கு என்ன உணர்த்தப்படுகிறது? ஒரு மூன்று காரியங்களை பார்க்கலாம். முதலாவது காரியம், நம் தேவன் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் மாற்ற வல்லவர். எலிசா தீர்க்கதரிசி இந்த காரியங்களை சொன்ன பொழுது இது நடப்பதற்கான சாத்தியக்கூறு எள்ளளவும் கிடையாது. ஆனால் நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. அவர் சர்வ வல்லவர். அவர் அற்புதங்களின் தேவன். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அடி பாதாளத்தில் இருந்த பொருளாதார நிலைமையை அப்படியே மாற்றின தேவனுக்கு கொடிய பஞ்சம் இருந்த நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தேவைக்கும் அதிகமான மிகுதியான உணவை கொடுத்த தேவனுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் மாற்றுவது என்பது மிகவும் மிகவும் லேசான காரியம். பிசாசின் ஆளுகைக்குள் கிடக்கும் இந்த உலகத்திலே தேவ பிள்ளைகள் பல நெருக்கடியான பூதகரமான சூழ்நிலைகளின் மத்தியிலே செல்லத்தான் வேண்டியதிருக்கிறது. குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, வியாதி பிரச்சனை, வேலையை குறித்த பிரச்சனை, திடீர் இழப்பு என்று இதிலிருந்து மீளுவது என்பது இயலாத காரியம் என்பது போல தோன்றலாம். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நம் தேவன் அதை மாற்றி போட வல்லவர். இரண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு தம்முடைய ஜனங்களின் இக்கட்டான சூழ்நிலையை மாற்றி ஆசீர்வதித்த தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் நெருக்கடியான இக்கட்டான சூழ்நிலைகளை மாற்றி நிச்சயம் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இரண்டாவது காரியம், நம் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இங்கு பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக சீரிய ராஜா படையெடுத்து வந்து முற்றுகை போடுகிறான். சீரிய படைகளை முறியடிப்பது என்பது இஸ்ரவேலர்களுக்கு இயலாத காரியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவனே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தத்தில் இறங்குகிறார். நம் தேவனுடைய ஒரு நாமம் யெகோவா நீசி. அவர் யுத்தம் பண்ணும் பொழுது சத்துருக்கள் நிர்மூலமாக்கப்படுவார்கள். அவர் யுத்தம் பண்ணும் விதத்தை சத்துருக்களால் கணிக்க முடியாது, பிசாசினாலும் கணிக்க முடியாது. இங்கு பார்க்கிறோம், தேவன் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணுகிறார். அவர்கள் இருட்டோடு எழுந்திருந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உயிர் தப்பும்படியாக ஓடிப்போனார்கள். இது ஒரு மாபெரும் அற்புதம். இரண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மிகப்பெரிய பலமுடைய சத்துருக்களான சீரிய படைகளை உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடும்படியாக செய்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறவர்.
தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். எதிரிகள் எவ்வளவு பலசாலிகளாக இருந்தாலும், எவ்வளவு பணபலம் உடையவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றும் செய்ய முடியாது. இதை நான் அனுபவித்திருக்கிறேன். சிபிஐ இந்தியாவின் நம்பர் ஒன்று பிரிமியர் ஏஜென்சி என்மேல் பொய்க்கேஸ் போட்டார்கள். இதிலிருந்து மீள முடியாது என்பது அனைவரின் கணிப்பு. ஆனால் தேவன் எனக்காக யுத்தம் பண்ணினார், வெற்றியை கட்டளையிட்டார். இந்த உலகில் பார்க்கும் காரியம், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக பிசாசு பலவிதமான முற்றுகைகளை கொண்டு வருகிறான். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். சத்துருக்களை ஆளை விட்டால் போதும் என்று ஏழு வழியாக ஓடி போகும்படியாக செய்வார். பிசாசின் கிரியைகளை நிர்மூலமாக்குவார். தமது பிள்ளைகளுக்கு மாபெரும் வெற்றியை கட்டளையிடுவார். மூன்றாவது காரியம், தேவனுடைய வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும். இங்கு பார்க்கிறோம், தேவன் என்ன சொன்னாரோ அது அனைத்தும் அவர் குறித்திருந்த நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அப்படியே நிறைவேறியது. நம் தேவன் சொல்ல ஆகும். நம் தேவன் வாக்குமாறாத தேவன். நம் தேவன் எவ்வளவேனும் பொய்யுரையாதவர். அவர் தமது வார்த்தைகளை ஒருபோதும் தரையிலே விழப்பண்ணுகிறவர் கிடையாது. இரண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தி நிறைவேற்றின தேவன் அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் சொன்ன காரியங்களை, கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிச்சயம் நிச்சயம் நிறைவேற்றுவார். அவர் தம்முடைய பிள்ளைகளோடு பேசுகிறவர், என்ன செய்ய போகிறேன் என்பதை வெளிப்படுத்துகிறவர். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இதை அனுபவித்திருக்கலாம். ஒருவேளை சில காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கலாம், மாதங்கள் கடந்திருக்கலாம், ஏன் வருடங்கள் கூட கடந்திருக்கலாம். நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கூட இல்லை என்று நினைக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது, தேவன் சொன்ன காரியங்கள் நிச்சயம் நிச்சயம் நிறைவேறும். ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இப்பொழுதும் அப்பா, இந்த செய்தியின் மூலம் நீர் உமது பிள்ளைகளோடு பேசியிருக்கிறீரப்பா. ஆம், நீர் அதிசயங்களின் தேவன், வாக்குமாறாத தேவன், சொன்ன காரியங்களை நிச்சயம் நிச்சயம் நிறைவேற்றுகிற தேவன். அநேக தேவ பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். என் தேவன் என்னோடு பேசியிருக்கிறார், எனக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார், இன்னும் நிறைவேறவில்லையே என்று ஒரு ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் அப்பா. ஒரு விசை இறங்கி வந்து ஆசீர்வதியும். சொன்ன காரியங்களை நீர் நிச்சயம் நிச்சயம் நிறைவேற்றுவீரப்பா. நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம். Jesus வின் நாமத்தினால் ஜெபம் எடுக்கிறோம் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.